ராம் ராம், பெரியவாச்சரணம். இன்று பெரியவாபுரத்தில் நடந்த ஒரு மிராக்கிளை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி ஒரு பெரியவர், நல்ல ஒரு தெய்வீக பக்தி உடையவர் இன்றைக்கி Periyavapuram வந்தார். உள்ள மூலஸ்தானத்தில் அம்பாள் இருக்கிற சன்னதியில் ஓம் நமோ நாராயணாய இந்த ஸ்லோகம் ஓடிட்டு இருந்தது. அப்போ அவர் கேட்டார், என்ன சார் அம்பாள் சன்னதியில் பெருமாளோட ஸ்லோகம் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு. இல்லை சார், இங்கே பெரியவா உணர்த்தியது இது பெருமாள் கோட்டை, தாயாரும் பெருமாளும் ஒரு சூட்சம ரூபத்தில் இருக்கா அப்படின்னு பெரியவா உணர்த்தி இருக்கா சார், அதனால தான் உள்ள மூலஸ்தானத்தில் பெருமாள் ஸ்லோகம் தான் ஓடிட்டு இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் எனக்கு இன்னும் அது இன்னும் எனக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு ப்ரூஃப் ஆகலை சார், எனக்கு இன்னும் அது ஒரு பிடிமானம் வரல அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் சொன்னார், இன்றைக்கி உங்களுக்கு உணர்த்துவார் சார் பெரியவா. இங்கே அப்பா பாருங்கள், பள்ளி சொல்லுது கேட்டிருக்கதா, இன்றைக்கி பெரியவா உங்களுக்கு உணர்த்துவார் சார். கரெக்டாக பள்ளி உத்தரவு கொடுக்குது, உணர்த்துவார் சார் அப்படின்னார். இவர் காலையில் இது நடந்தது, அன்னதானம் நடந்தது, அப்படியே போயிட்டு ஈவினிங் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே வந்து உட்காந்துருக்கோம். அப்போ நினச்சிட்டு ஒரு எண்ணம் என்ன ஓட்டம் இல்லையா, அது மாதிரி அவர் காலையில் சொன்னார் இல்லை, உங்களுக்கு பெரியவா உணர்த்துவார் சார், இங்கே தாயார் பெருமாள் இருக்கிறத உணர்த்துவார் சார்னு சொன்னார். பட் அந்த மாதிரி ஒரு ஒரு நிகழ்ச்சி இல்லையே, ஒரு ஆசிரியர் வாக்கோ இல்லை எந்த மாதிரி ஒரு ரூபத்துலேயோ எதுவுமே உணர்த்தலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் வருது. பார்வதி மோகன் மாமி, வெஸ்ட் மாமத்திலே ஊரப்பாக்கத்துலேயே இருக்கா. பார்வதி மோகன் நன்னா பாடுவா. அவள் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கா, இன்றைக்கி நம்முடைய பிரார்த்தனையில் இந்த நாதஸ்வரம் வாசிக்கிறோம், இந்த வீடு வீடாக போயிட்டு நாதஸ்வரம் வாசி அங்கே இருக்க கொடுக்குற ஒரு சின்ன சின்ன திரவியங்கள் கிடைக்கும், அதை ஒவ்வொரு கிராமமாக போயிட்டு இருக்கவர். அவர் இன்றைக்கி வந்தார், நான் வந்து பெரியவாளுக்கு முன்னாடி வந்து வாசிங்கோ அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அதை தான் பிரார்த்தனையாக போட்டிருக்கோம். இன்றைக்கி குரூப்பில் பார்த்தேன்னு தெரியும்னா அதை தான் போட்டிருக்கோம். அப்போ அந்த மாமி அதை பாராட்டி, என்னம்மா வாசிக்கிறான் பெரியவாளுக்கு முன்னாடி அப்படின்னு போட்டிருந்தா. அப்போ நம்ம அதை நான் ஒரு தடவை கேட்கலான்னு கேட்கும் போது தான் சுரீல்னு அடித்த மாதிரி அடிச்சுது. பெரியவா எப்படி நிரூபணம் பண்ணியிருக்கா பாருங்கோ. அவன் வாசிக்கிறான், திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலைவாசா, இந்த பாடலை வாசிக்கிறான். அது பாருங்கோ, இங்கே தாயார் தாயாரும் பெருமாள் ஸ்ரீனிவாச பெருமாள் தான் இருக்காங்க. ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாளுக்கு தான் இங்கே திருமணம் நடக்குது. அவனும் அந்த பாட்டை வாசிக்கிறான் பாருங்க பெரியவாளுக்கு முன்னாடி. அவன் என்னமோ வாசிச்சிருக்கலாம், இன்னைக்கு பெரியவா நிரூபிச்சிருக்கார். இங்கே தாயாரும் பெருமாளும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் இங்கே சூட்சமமாக ரூபமாக இருக்கார். அவா இடத்துல தான் பெரியவாளும் இங்கே வந்து அமர்ந்துட்டு இருக்கார். அம்பாள் அமர்ந்திருக்கா, குருமார்கள் பாபாலாம் அமர்ந்துட்டு இருக்கா, கோமாதா அதிஷ்டானம் இருக்குது, பாலாவுடைய சமஸ்தானம் இருக்குது. இதெல்லாம் எங்கே? பெருமாள் கோட்டையில் பெருபா பெரியவா இன்னைக்கு நிரூபணம் செய்திருக்கார். ராம் ராம், பெரியவா சரணம். உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற அத்தனை பிரார்த்தனையும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் நிறைவேற்றி வைக்கணும்னு பெரியவா கிட்ட கோரிக்கை வைக்கிறேன். ராம் ராம், பெரியவா சரணம்.